கண்ணாயிரம் இந்த வெப்பன்ஸ் எல்லாம் ஆகிட்டு இன்றைக்கி நம்ம Donut பண்ண போகிறோம். புதுசாக வந்து இந்த எலக்ட்ரிக் பீட்டர் தான் இன்றைக்கி எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நமக்கே நேரம் சரியில்லை, கையே கட் பண்ணிடக்கூடாதுன்னு ஒரு பயம் இருந்தாலும் என் நினைப்பு பூரா சொம்பு மேலே தாங்கிற மாதிரி Donut ஒழுங்காக வந்துடணும் தெய்வமே அப்படின்னு தான் இருந்தேன். மாவு பட்டர்லாம் போட்டு ஆன் பண்ணுறேன். போட்ட பத்து கிராம் மாவு வெளியே வந்துடும் போல இருக்கு. எனக்கு இது ஒழுங்காகவே யூஸ் பண்ண தெரியல. அதனால் கையாலே வரவிரோன்னு வரவிட்டு யூடியூப் வரலாற்றில் முதன் முறையாக எனக்கு ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகிட்டு அதனால் அலுமினியம் ஃபைல்னா போட்டு மூடினோடனே என்னடி என்னென்னமோனா பண்ணுறேன்னு ஒரே பாராட்டு மழை. சரி நல்லா உருட்டுன்னு மத்தியானம் சாப்பிட்டு வந்து பார்க்குறேன். உற்று தண்ணீரை மாதிரி நல்லா உப்பி இருந்துச்சு. ஒரே குத்து. ஃபஸ்ட்டு கையாலே இந்த ரவுண்டை பிடிச்சிடலான்னு பார்த்தேன். அப்புறம் தான் யோசனை சப்பாத்தி மாதிரி நல்லா உருட்டி ரவுண்ட் ரவுண்டாக பண்ணிட்டு அது அந்த Donut மாதிரியே பார்க்க இருந்துச்சு. ஆனால் சில இது பார்க்க தான் அந்த நடுவில் இருந்த ஆச்சி மாதிரி காது மாதிரி நல்லா இழுத்து போயிருந்துச்சு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் இதை பொரிச்சிட்டேன், கொஞ்சம் இதை ஓவனில் வச்சுட்டேன். அந்த பொரிச்ச இதில் கொஞ்சம் சாக்லேட் ஃபில்லிங்கை ஊசி போடுற மாதிரி ஏற்றிட்டேன். ஆனால் அது ஒழுங்காகவே உள்ள ஃபுல்லாக ஃபுல்லாகல. அதனால யூஸ்வலாக Donut மாதிரி மேலே அந்த சாக்லேட் அப்பி அப்புறம் இந்த ஸ்ப்ரிங்கிள்ஸ் எல்லாம் போட்டோன்னே Donut மாதிரியே தான் இருந்துச்சு. ஆனால் ஓவனில் வச்சாதான் கருகி போய் ஆல்ரெடி சாக்லேட் டிப் பண்ண மாதிரியே இருந்துச்சு. ஆனால் சாப்பிட்டு பார்க்குறதுக்கு ரெண்டுமே செம சூப்பராக ரொம்ப அருமையாக இருந்துச்சு.